வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம்சேனல் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 63 நாயன்மார்களும் சிவபெருமானுக்கு ஒவ்வொரு வகையில் ஒப்பற்ற தொண்டு செய்து வந்தார்கள். நமிநந்தி அடிகள் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் வேத வேள்விகளால் சிவபெருமானை ஆராதித்து இரவும் பகலும் சிவ சிந்தனையோடு வாழ்ந்தவர். தூய திருநீறு அணிவதே மெய்ப்பொருள் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தவர். நமிநந்தி அடிகள் நாயனார் இறைவனுக்கு விளக்கேற்ற பெரிய போராட்டமே நடத்தினார். நமிநந்தி அடிகள் நாயனார் நெய்க்கு பதிலாக குளத்து தண்ணீரை கொண்டு கோவில் முழுவதும் விளக்கேற்றி அதில் அற்புதம் செய்து இறைவன் அருள் பெற்றார். சிவபெருமானால் உலக மக்கள் அனைவரும் சமமே என்று அறிவுறுத்தப்பட்டவர் நமிநந்தி அடிகள். சிவனடியார்களுக்கு நியதியாக வேண்டுவன எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தமையால் தொண்டர்களுக்கு ஆணி பொன் என்று திருநாவுக்கரசு நாயனாரால் தேவார பதிகத்திலே சிறப்பித்து பாடப்பெற்றவர். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் என்கிறது திருத்தொண்டத்தொகை. அவரோட வரலாறை நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிற போகிறோம். நமிநந்தி அடிகள் ஏமப்பேரூர் என்ற ஸ்தலத்தில் அவதரித்தார். அந்த ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழ வளநாட்டில் திருவாரூருக்கு அண்மையில் உள்ள ஏமப்பேரூர். அதாவது தற்போது அந்த ஊருக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெய்ப்பேர் அப்படின்னு அந்த ஊர் இப்போது அழைக்கப்படுகிறது. அந்த தலத்தில் அந்தணர் குலத்திலே அவதரித்தவர். அந்தணர் குலம் தழைத்தோங்க அவதரித்த இந்த நாயனார் சிவபெருமானிடம் மாறாத பக்தியும் சிவ கைங்கரியத்தில் இடைவிடாத ஈடுபாடும் உடையவராக விளங்கினார். வேத வேள்விகளால் சிவபெருமானை ஆராதித்து இரவும் பகலும் சிவ சிந்தனையோடு வாழ்ந்தார். இவர் சிறு வயதிலிருந்தே திருவாரூர் பெரிய கோயிலில் உள்ள ஆரூர் சிவபெருமானை வழிபட்டு வந்தார். இங்கே மூலவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வான்மீகநாதர், புற்றிடங்கொண்டார், தியாகராஜன் ஆகிய திருப்பெயர்கள் 3 பேரில் இங்கே மூலவர் இருக்கிறார். அந்த கோவிலில் வழிபட்டு வருகிறார். நமிநந்தி அடிகள் நாயனார் தினமும் தன்னுடைய வீட்டில் சிவ வழிபாட்டினை முடித்துவிட்டு அருகிலிருந்த திருவாரூருக்கு போய் வன்மீகநாதரை வணங்கி பகலில் சிவாலயத்தில் தொண்டுகள் செய்து இரவு வீடு திரும்பி சிவ வழிபாடு மேற்கொண்டு உறங்குவதை வழக்கமாக கொண்டிருக்கிறவர். அப்படி இருக்கும்போது அந்த கோயிலுக்குள்ளேயே அறநெறி அப்படிங்கிற ஒரு தனி கோயில் வேறு இருக்குது. அங்குள்ள சிவன் அறநெறியப்பர் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அந்த கோயிலில் திருவாரூர் கோயிலுக்கு உள்ளேயே தெற்கு சுற்றில் இருக்குது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அசலேஸ்வரம் அப்படின்னு அந்த கோயிலுக்கு இன்னொரு பேர் வச்சுருக்காங்க. அந்த கோயில்லையும் போய் பெருமானை இவர் வழிபாடு செய்து வருகிறார். அங்கு அழகழகாக விளக்குகள் ஏற்றி அனைவரும் வந்து வழிபட வகை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஒரு முறை அறநெறியப்பர் கோயிலுக்கு மாலை வேளையில் வழிபாடு செய்ய வந்தார். அப்போது நமிநந்தியடிகள் நாயனார் அறநெறியப்பருக்கு திருவிளக்குகள் ஏற்ற எண்ணி விருப்பம் கொண்டார். அவர் கையில் நெய் இல்லை. அவரின் இருப்பிடமோ அவங்க ஊரும் ரொம்ப தொலைவில் இருக்குது. அதனால் திருக்கோயிலின் அருகே உள்ள வீட்டில் நெய்யை பெற்று அறநெறியப்பருக்கு திருவிளக்கு ஏற்ற எண்ணம் கொண்டார். அந்த காலத்தில் அப்படி நெய்யெல்லாம் ஓசி கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த எண்ணத்தினால என்ன செய்கிறாரு, போய் யார்ட்டையாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறார். அந்த சமயம், அதாவது அந்த காலகட்டத்தில் சமணர்கள் பலர் திருவாரூரில் வாழ்ந்து வந்தார்கள். நமிநந்தி அடிகள் திருவாரூர் திருக்கோயிலின் அருகில் இருந்த ஒரு வீட்டிற்கு சென்று அறநெறியப்பருக்கு விளக்கு ஏற்ற நெய் கொடுத்து உதவுமாறு வேண்டினார். அவர்கள் நெய் கொடுக்க மறுத்ததோடு, உங்கள் இறைவன் தான் கையிலேயே தீயை வைத்துள்ளாரே, அவருக்கேன் விளக்கேற்ற வேண்டும்? அவ்வாறு விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னா நெய்க்கு பதிலாக தண்ணீரை கொண்டு விளக்கேற்றுங்கள் அப்படின்னு சொல்லி ஏளனம் செய்கிறார்கள். இதனால் வருத்தமடைந்த நாயனார் அறநெறியப்பரின் சன்னதியை அடைந்து, இறைவா, சமணர்கள் கூறிய வார்த்தைகளால் என்னுடைய மனம் மிகவும் வருத்தமுற்றுள்ளது. இந்த மொழிகளை கேட்பதற்கு நான் என்ன பாவம் செய்தனோ என்று மனதார வேண்டி அழுகிறார். அப்போது சிவபெருமான் அசரீரியாக, நமிநந்தி, கவலைப்படாதே, உன்னை கேலி செய்தவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றி வை. அவர்கள் சொன்னது போலவே கோயில் அருகில் உள்ள குளத்தில் இருந்து தண்ணீர் எடுத்து கொண்டு வந்து விளக்கில் ஊற்று, விளக்கு பிரகாசமாக எரியும் என்று அந்த அசரீரியில் கூறி அருளினார். இவருக்கு அதை கேட்டவுடனே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. பெரும் மகிழ்ச்சி அடைந்த நமிநந்திய நாயனார் உடனே திருக்குளத்திற்கு ஓடிப்போய் நமச்சிவாய நமச்சிவாய என்னும் திரு ஐந்தெழுத்தை உச்சரித்தபடி திருக்குளத்து நீரை எடுத்து கொண்டு வந்து விளக்கில் ஊற்றி திரியை முறுக்கிவிட்டு விளக்கை ஏற்றினார். அதிசயத்திலும் அதிசயம் பாருங்கள், விளக்கு பிரகாசத்துடன் எரிந்தது. இதனை கண்டு பரவசமடைந்த நமிநந்தியார் குளத்து நீரினை கொண்டு வந்து திருக்கோயில் முழுவதும் விளக்குகளை ஏற்றினார். இரவு முழுவதும் விளக்குகள் எரியும் வண்ணம் எல்லா விளக்குகளிலும் திரும்ப திரும்ப நீரினை ஊற்றி வைத்தார். இதை கண்ட அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். நீரால் நமிநந்தியடிகள் விளக்கேற்றியதை கேள்விப்பட்ட சமணர்களே வியந்தார்கள். இரவு நெடுநேரம் அறநெறியப்பரின் சந்நிதியில் இருந்துவிட்டு நமிநந்தியார் தமது இருப்பிடம் திரும்பி சிவ வழிபாட்டினை முறித்து நித்திரை கொண்டார். அப்படி அவரோட புகழ் எல்லாம் பரப்புனவுடனே இறை அருளால் பல நாட்களாக நமிநந்தி அடிகள் நாயனார் நீரால் விளக்கேற்றி திருவாரூர் கோயிலையும் ஒளியூட்டினார். இதனை கேள்வியுற்ற சோழ மன்னன் அகமகிழ்ந்து அவரை திருவாரூர் தியாகராஜர் கோயிலுக்கு பொறுப்பாளராக நியமித்தார். அத்தோடு கோயில் திருப்பணி நடைவதற்காக வேண்டி பொன்னும் பொருளும் கொடுத்து உதவினார். அடிகளார் எம்பெருமானுக்கு திருவிழாக்கள் பெருவிழாக்கள் பல நடத்தி பெருமிதம் கொண்டார். ஆண்டுதோறும் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழாவை நமிநந்தியடிகள் நாயனார் முன்னின்று மிகச் சிறப்பாக நடத்தி வந்தார். திருவிழாவின் போது தியாகராஜர் மணலி என்ற ஊருக்கு எழுந்தருளுவது வழக்கம். அப்படி எழுந்தருளும் போது அவரை வழிபட தொண்டர்களும் அன்பர்களும் ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவரும் வந்து கலந்து கொள்வார்கள். அவர்களுடன் நமிநந்தி அடிகள் நாயனாரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு தியாகராஜரை வழிபட்டார். பின்பு மாலையில் தியாகராஜர் முன்போல திருவாரூர் கோயிலில் எழுந்தருளினார். நமிநந்தி அடிகள் வந்து என்ன பண்ணுறாரு, ஊருக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நள்ளிருளில் தனது ஊரை அடைந்து வீட்டிற்குள் நுழையாமல் வெளியிலேயே அமர்ந்தார். மனைவியை அழைத்து, தண்ணீர் எடுத்து வா, பலதரப்பட்ட மக்கள் நடுவில் கூட்டத்தின் நடுவில் இருந்ததால் குளித்து விட்டு தான் பூஜை செய்ய வேண்டும் என்றார். மனைவி உள்ளே சென்று தண்ணீர் எடுத்து வருவதற்குள் நமிநந்தி அடிகள் சோர்வின் காரணமாக திண்ணையிலேயே சற்று கண்ணயர்ந்து உறங்கிவிட்டார். அப்போது கனவில் பேரொளி பொங்க தோன்றிய சிவபெருமான், நமிநந்தியாரே, திருவாரூரில் பிறந்த அனைவருமே சிவகணங்கள் ஆவார்கள். நீங்கள் நினைப்பது போல அவர்கள் தீண்டத்தகாதவர்கள் அல்லர். நீங்களே உங்கள் கண்களால் காண்பீர் என்று கூறி மறைகிறார். கண் விழித்து பார்த்த நமிநந்தி அடிகள், பரவாயில்லையே அப்படின்ட்டு நடந்தவற்றையெல்லாம் மனைவியிடம் போய் கூறுறார். தன்னுடைய தவறான எண்ணத்தை நினைத்து வருந்துகிறார். உடனே வீட்டில் பூஜை செய்கிறார். மறுநாள் பொழுது புலர்ந்ததும் எழுந்து வீட்டில் வழிபாடு மேற்கொண்டு விட்டு திருவாரூர் செல்கிறார். அப்போது பார்த்தா அங்கிருந்த எல்லோரும் சிவகணங்களாகவே இவரோட கண்ணுக்கு தெரிகிறாங்க. உடனே நமிநந்தி அடிகள் நாயனார் அவர்களை நமஸ்கரிக்கிறார். சில நிமிடங்களில் அவர்கள் சுய உருவம் பெற்றார்கள். சிவபெருமானின் திருவிளையாடலை நினைந்து மனம் உருகினார். சிவபெருமான் என்னுடைய அறியாமையை போக்கும் பொருட்டு எனக்கு இவ்வாறு காட்சியளிக்க செய்தான் என்று எண்ணி திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு நமிநந்தி அடிகள் நாயனாருக்கு திருவாரூரை விட்டு செல்ல மனமே வரவில்லை. தியாகேசர் பெருமானின் திருவடி கமலங்களிலேயே காலத்தை கடத்த எண்ணினார். நாயனார் மனைவியாருடன் ஏமப்பேரூரை விடுவித்து திருவாரூரிலே குடிபுகுந்து தம்முடைய திருத்தொண்டுகளை செய்து கொண்டிருந்தார். நெடுங்காலம் சிவனடியார்களுக்கு நியதியாக வேண்டுவன எல்லாவற்றையும் செய்து அவர்களுக்கு எல்லா சேவைகளையும் செய்து கொண்டிருந்ததனால் தொண்டர்களுக்கு ஆணி பொன் என்று திருநாவுக்கரச நாயனாராலே தேவார பதிகத்திலே சிறப்பித்து பாடப்பட்டார். இவ்வாறு திருவாரூரில் வாழ்ந்து வந்த நமிநந்தி அடிகள் நாயனார் திருப்பணிகள் பல செய்து திருவாரூர் தியாகேசர் திருவடி நிழலை அடைந்தார். சிவபெருமானுக்கு திருவிளக்கு தொண்டு உள்ளிட்ட பல தொண்டுகளை செய்த நமிநந்தி அடிகள் நாயனாரின் குரு பூஜை வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தன்று அவர் அவதாரம் செய்த ஸ்தலமான திருவாரூர் மாவட்டம் திருநெய்ப்பேர், அது வந்து திருவாரூர் திருத்துறைப்பூண்டி சாலையில் சுமார் 15 கிலோமீட்டர் சென்றால் அந்த தலத்தை அடையலாம். அந்த அருள்மிகு வன்மீகநாதர் திருக்கோயிலிலும் முக்தி அடைந்த தலமான ஆரூர் அறநெறி அசலேஸ்வரர் கோயிலிலும், இந்த கோயில் வந்து திருவாரூர் கோயிலுக்குள்ளேயே தெற்கு சுற்றில் உள்ளது. இந்த கோயில் வந்து அசலேஸ்வரம் என்று வழங்கப்படுகிறது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலின் இரண்டாம் பிரகாரத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த சிறப்பான முறையில் அவரோட இது வந்து அவதார திருநாள் வந்து சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருநெய்ப்பேர் வன்மீகநாதர் திருக்கோவிலில் நுழைந்தவுடன் இடது பக்கம் நமிநந்தி அடிகள் நாயனாரின் உருவச்சிலை இருக்கிறது. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் என்பது இவரோட ரொம்ப மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாயன்மார்களைப் போல நாமும் சிவனுக்கு தொண்டு செய்து அவருடைய திருவடி நிழலை அடைந்து முக்தி பெறுவோம் நண்பர்களே. நன்றி.